பழைய சாதத்தை சாப்பிட்லாமா? சாப்பிட்டா அப்படி என்ன நல்லது நடக்கும்? எவ்வளவு சாப்பிடணும்? இதெல்லாம் பற்றி இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சமையலில் பழைய சாதத்துக்குன்னே ஒரு தனி இடம் இருக்குது. சில பேர் இதை ஏழைகளோட பிரியாணின்னு சொல்லுவாங்க. சமைச்ச ஆறுன சாதத்தில் தண்ணீரை ஊற்றி இரவு முழுவதும் ஊற வச்சு காலையில் சாப்பிட்றது தான் இந்த சாதம். இது சும்மா பழைய சாதம்னு சொல்லிட முடியாது. இதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. அப்படி என்னெல்லாம் நன்மைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இரவு முழுவதும் தண்ணியில் ஊற வைக்கும்போது சாதத்தில் நல்ல கிருமிகள் உண்டாகும். இதுக்கு பேர் தான் ப்ரோபயாட்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த கிருமிகள் நம்ம குடலை சுத்தமாக வச்சுக்கும், செரிமானத்துக்கும் ரொம்ப உதவும். வயிறு எரிச்சல், புண் எல்லாம் வராமல் பார்த்துக்கும். இப்போ அடிக்கிற வெயில் காலத்துக்கு உடம்பு ரொம்ப சூடாக இருக்கும். அப்போது இந்த பழைய சாதம் சாப்பிட்டா உடம்பு நல்லா ஜில்லுன்னு ஆகிடும். காலையில் பழைய சாதம் சாப்பிட்டா நாள் முழுக்க ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கலாம். களைப்பே தெரியாது. உடம்புக்கு தேவையான சக்தியும் கிடைக்கும். வெறும் சாதம்னு நினச்சிடாதீங்க. இதில் இரும்பு சத்து, புரதம், பொட்டாசியம், வைட்டமின் பி, துத்தநாகம்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம உடம்புக்கு ரொம்ப அவசியம். இதில் இருக்கிற சத்துக்களும் நல்ல கிருமிகளும் நம்ம உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டும். சின்ன வெங்காயத்தை சேர்த்து சாப்பிட்டா இன்னும் நல்லது. சாதம் வடித்த கஞ்சி இருக்குல்ல, அதில் உடம்புல தண்ணி சத்து குறையாமல் பார்த்துக்கும். வயிற்றுப்போக்கு, வாந்தி வந்தால் இந்த கஞ்சி ரொம்ப நல்லது. இரவு முழுவதும் ஊறினதால் சாதம் நல்லா மென்மையாக ஆகிடும். அதனால் ஈஸியாக செரிமானமும் ஆகிடும். பழைய சாதம் சாப்பிடும்போது சில விஷயங்களை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அதையும் தெரிஞ்சுக்கலாம். சாதத்தை சுத்தமாக கழுவி சுத்தமான தண்ணியில் ஊற வைக்கணும். அளவோடு சாப்பிடணும். அதிகமாக சாப்பிட்டா உடம்பு எடை கூடலாம். சுகர் இருக்கிறவங்க இல்லை வேறு ஏதாவது உடம்பு பிரச்சனை இருக்கிறவங்க மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு சாப்பிட்றது தான் எப்போவுமே சிறந்தது. மொத்தத்தில் பழைய சாதம் ஒரு சூப்பரான ஆரோக்கியமான உணவு. இதை நம்ம எல்லாரும் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாம்.